வணக்கம். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ சேனல் மெம்பர்ஷிப் அப்படின்றது யாருக்கு அப்படின்னா, ரெடி டு எக்ஸ்போர்ட் அப்படின்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு. இந்த மெம்பர்ஷிப் அப்படின்றது நம்ம சேனலுக்கு எனேபிள் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஒரு வார கேப்பில் மூணு வீடியோஸ் வந்து மெம்பர்ஸ்க்காக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன்று, ஏஐ டெக்னாலஜியை வந்து எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷனுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு வெபினார் நடந்தது, அதை பற்றினது. இன்னொன்று பையர் செல்லர் மீட்டை பற்றினது. மூணாவது டொமஸ்டிக் பையர் செல்லர் மீட்டை பற்றினது. அதுபோக இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே ரெண்டு வீடியோஸ் மெம்பருக்காக வந்து அப்லோட் ஆகும். ஒன்று buyer seller meet cum trade fair, இன்னொன்று ட்ரேட் ஃபேர். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஏற்றுமதிக்கு தயாராக இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் பயன்படுத்திக்கக்கூடிய reverse buyer seller meet, buyer seller meet, trade events பற்றின எல்லா தகவல்களும் அப்பப்போ வந்து மெம்பர்ஸ்க்கு மட்டுமே வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், நீங்கள் ஒரு ரெடி டு எக்ஸ்போர்ட் அப்படின்ற ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போனீங்கன்னா ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அந்த லிங்க்கை வந்து அனுப்பிச்சி விடுதேன். மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அந்த லிங்க் அனுப்பிச்சி விடுதேன், ஜாயின் பண்ணிக்கலாம். Only for ready to export அப்படின்னு இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு மட்டும். எனக்கு இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது, நான் அதை லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இதில் சேர வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் லேர்ன் பண்ணி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு ப்ராப்பராக எல்லா லைசன்ஸும் எடுத்ததுக்கப்புறம் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே.